Hi friends, welcome to MM sarees. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பர் டூப்பர் கலெக்ஷன், மோஸ்ட் வாண்டடான ஒரு சாரி கலெக்ஷன் தான். இந்த பேட்டர்னில் நம்ம டோலா சில்க் போட்டிருந்துருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து லினன் காட்டனில் வந்திருக்கு. கலர்ஸும் மல்டிபிள்ஸும் வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பியூட்டிஃபுல்லான கலர்ஸாக வந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப அழகான சாரீஸ் தான். நான் ஒன் பை ஒன்னாக ஷோ பண்ணுறேன். ஸோ பார்த்துட்டு நீங்கள் குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட கேட்லாக் வியூ காமிச்சிடுறேன். சாரோட கேட்லாக் வியூ பாருங்கள். இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் அண்ட் பல்லுவோட வந்துடும். அண்ட் ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடும் அண்ட் வந்து உங்களுக்கு ஸ்லீவுக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. செம்ம நீட்டாக செம்ம யூனிக்காக இருக்குது கலெக்ஷன் வந்துட்டு. ஆல்ரெடி இது வந்து வந்து ரொம்ப ஒரு பாப்புலரான டிசைன். ஸோ இதில் வந்து நிறைய பென்சில் ஆர்ட்லேயும் இந்த டிசைன் வந்திருக்கு, டோலா சில்க்லேயும் வந்திருக்கு. ஸோ கேட்லாக் வியூ தான், பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டாப் அண்ட் பாட்டம் இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளூ கலரில் இந்த மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாக வரும். நல்லா அழகான ப்ளூ அண்ட் பார்டரில் இந்த மாதிரி மல்டி கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. அண்ட் சூப்பரான ப்ளவுஸும் வந்துடுது. செம்ம சூப்பரான ப்ளவுஸ். டெய்லி உங்களுக்கு ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு டீச்சர்ஸோ ஸ்டாஃப்ஸோ யாராக இருந்தாலும் இது வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஸோ நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க இது வேர் பண்ணிட்டு போனால். ஸ்ட்ரெச்சரும் விசிபிளாக தெரியாது. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து த்ரீ டுவெண்ட்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி மட்டும்தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதர் ஸ்டேட்னா கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும். பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸுங்கிறது ஃபோர் ஆர் ஃபைவ் பீசஸ் தான் இருக்குது ஒவ்வொரு கலர்ஸ்க்கும். ஸோ குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி ஒன்லி சூப்பரான ஆடி மாதத்தில் அட்டகாசமான ஒரு ஆஃபர். இந்த மாதிரி லினன் காட்டன் த்ரீ டுவெண்ட்டிக்கா கிடைக்குது. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இது லைட் ப்ரௌன் ஷேடுங்க. ப்ரௌன் ஷேடில் உங்களுக்கு இந்த மாதிரி. ஸோ எல்லாத்துக்குமே நான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஷோ பண்ணி காமிச்சிடுறேன். ஏன்னா என்ன கலரில் வருதுன்னு பார்த்துடலாம். பாசி க்ரீனில் வருது ப்ளவுஸு, பல்லு சூப்பராக இருக்குங்களா? எல்லா கலர்ஸுமே செம்ம சூப்பராக இருக்குது. நான் குரூப்லேயும் ஃபோட்டோஸ் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வாட்ஸ்அப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா இப்போ நம்ம stocks in case out of stock ஆகிடுச்சுன்னா என்ன ஸ்டாக் இருக்கோ அதுவும் நான் இப்போ வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. Red colour, black and red அடி தூள் தான், செம்மையாக இருக்கும். பிளாக் அண்ட் ரெட் எனக்கு ரொம்ப பிடிச்ச காம்பினேஷன், சூப்பராக இருக்குது. ஸோ எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ குயிக்காக ஸ்க்ரீன்ஷாட். ஏன்னா three twenty only linen cotton, நல்லா அழகான லினன் காட்டன். இது வந்து மெரூன் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. வாவ், சூப்பருங்க. ஸ்கை ப்ளூ. ஸோ இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் வா வா வாவ் தான், செம்ம சூப்பராக இருக்குது. Just three twenty only shipping free.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர். க்ரீனில் இது வந்து ஒரு பாசி க்ரீனு. ஸோ க்ரீனில் ரெண்டு க்ரீன் வரும். ரெட் கலர், சூப்பரான ரெட் கலர். ஸோ ஏன்னா இது எல்லாமே நம்ம டோலா சில்கில் போட்டிருந்தோம். செம்ம ஃபாஸ்ட் மூவிங் தான் இந்த டிசைன் வந்துட்டு. செம்ம சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. Three twenty only. Wine colour. So இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் ஸ்கை ப்ளூ ப்ளவுஸ். வாரே வா உங்களுக்கு இந்த ப்ளவுஸுக்கும் இந்த சாரிக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்குது உங்களுக்கு. ப்ளவுஸுக்கு மேட்சிங் வந்து சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் மேட்சிங்லாம் அந்த சாரியோட அழகவே நமக்கு ஹைலைட் பண்ணி காட்டும். ஸோ அந்த பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து டார்க் க்ரீனுங்க. உங்களுக்கு எல்லா வா சூப்பருங்க. லாவெண்டர், நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச லாவெண்டர் கலர். லாவெண்டர் கலர்லேயே உங்களுக்கு இது வந்து டார்க் ஷேடு செம்மையாக இருக்கும் போங்க. அடி தூள் தான். ஆடி மாதத்தில் நம்ம வந்து ஸ்டாக்ஸ் மட்டும் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்கல, உங்களுக்கு கேட்லாக் ஃப்ரெஷ் பீஸ் இப்போ ட்ரெண்டிங்காக வரக்கூடிய கலெக்ஷனும் உங்களுக்கு ஆஃபரில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பீகாக் ப்ளூ. பீகாக் ப்ளூக்கு என்ன colour? Super Rama green. Wow, எல்லா சாரீஸுமே அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் டெய்லி வேருக்கு உங்களுக்கு டெய்லி ஒரு சாரீ கட்டணுமா, இன்றைக்கி ஒரு கலர் கட்டணுமா, நாளைக்கு ஒரு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எம்எம் சாரியில் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு சாரியும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ டெய்லி ஒரு சாரி செம்ம செம்ம சாரியாக கட்டிட்டு சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக போட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது, லாஸ்ட் டைம் இது போட்டிருந்தோம், அப்போ ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு, இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஜார்ஜெட் ஃபாயில் பிரிண்ட் ஒர்க் கூட வந்துடுது. சாரி வந்துட்டு ஷிஃபான் மெட்டீரியல் தான். அதனால் ஷிஃபான் சொல்ல முடியாது, ஷிஃபான்ங்கிறது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப லைட் வெயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஸோ இது அதுவும் கிடையாது, நல்ல ஒரு ஃபேப்ரிக் தான், சூப்பராக இருக்குது, டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது. ஃபாயில் பிரிண்ட்டோட கான்ட்ராஸ்ட் கலர் ப்ளவுஸ் அண்ட் பல்லு. லாஸ்ட் டைம் இந்த கலர் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க பர்டிகுலராக. அண்ட் இப்போ கோயிலுக்கு வேர் பண்ணுற மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க ஆடி மாதத்தில். ஸோ உங்களுக்கு இந்த எல்லோ வந்து வீடியோவில் எப்படி தெரியுதில்ல, பட் நேராக பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. டாப்பில் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்துருங்க, பாட்டமில் வந்து இந்த மாதிரி பார்டர் வந்துடும். Yellow with green colour foil print வந்துடுது. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். டாப்லையும் உங்களுக்கு வந்துடும், பாட்டம்லும் வந்துடும். உங்களுக்கு நல்ல ஒரு நெக்லஸ் மாடல் மாதிரி வந்துடுது. பார்டர் வந்துட்டு பல்லு. நான் இது எப்படி நெக்லஸ் மாடல்னு சொல்கிறேன்னா, என்கிட்ட கஸ்டமர் ஒருத்தவங்க, மேடம் நீங்கள் நெக்லஸ் மாடலில் ஒரு சாரி, ஸோ அவங்கள காப்பி அடிச்சிட்டேன். அவங்க கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பார்க்குறேன், ஓ இது அந்த மாதிரி பேட்டர்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பல்லு உங்களுக்கு சாரி கலர்லேயே பல்லு வந்துடும். ப்ளவுஸ் வந்து செப்பரேட்டாக வந்துடும்.
இது வந்துட்டு ரிப்பீட்டடாக ஒரு கஸ்டமர் இந்த பர்டிகுலர் கலர் மட்டும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். எல்லா கலர்ஸுமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பரான ஒரு சாரி. இது வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட், இதில் உருவம் இருக்குங்க. பீகாக் டிசைன் போட்டிருக்குங்க. ப்ளவுஸில் பீகாக் டிசைன் ஃபாயில் பிரிண்டில் போட்டிருக்காங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா புக் பண்ணிக்கோங்க. உருவம் விரும்பாதவங்களா இருந்தால் வாட்ஸ்அப்பில் ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரி, செம்மையாக இருக்குது. இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து just four fifty only shipping ஃப்ரீயோட கொடுக்குறோம். நானூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு violet with green colour, most most wanted and demand. Last time நிறைய பேர் கொடுக்க முடியல என்னால். ஸோ இப்போ ஸ்டாக் வந்திருக்கு. மிஸ் பண்ணவங்க இப்போ புக் பண்ணிக்கோங்க. அதுலேயும் வந்துட்டு உங்களுக்கு டென் ருபீஸ் கம்மியாகவே வந்திருக்கு. ஸோ பார்த்துட்டு குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்குங்களா? பல்லு கண்டிப்பாக எல்லா சாரிலும் பல்லு இருக்கும். வயலட் வித் பாசி க்ரீன், ஒரு பாப்புலரான ஒரு கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். எல்லோ விட க்ரீன் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் எல்லோ போட்டுதான் நினைக்கிறேன் லாஸ்ட் டைம், பட் அதை விட இது வந்து செம்ம சூப்பராக இருக்குது. Just four fifty only shipping ஃப்ரீயோட. Next Rama green with Rama blue, sorry Rama blue with pink colour combo, செம்மையாக இருக்குது. சில கலர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வீடியோலோட நீங்கள் டைரக்ட் வியூ பார்க்கும்போது உங்களுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே அழகாக இருக்கும். கலர்ஸ் வந்துட்டு வீடியோவில் பார்த்தா நிறைய பேர் அந்த மாதிரி தான் நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருப்பீங்க. வீடியோவில் விட டைரக்ட் வியூ பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. Pink colour. Next பார்த்தீங்கன்னா ப்ளூ, சூப்பரான royal blue with green colour. Multiples ஓரளவுக்கு இருக்குது. கொஞ்சம் குயிக்காக மட்டும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நான் குரூப்லேயும் ஃபோட்டோஸ் அனுப்புகிறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டான ஒரு கலெக்ஷன். லாஸ்ட் டைம் இது ஸ்டாக் அவுட் ஆகி நான் ரீஃபண்ட் கூட பண்ணியிருக்கேன். ஸோ அந்த கலர் திருப்பி ரீஸ்டாக் வந்திருக்கு. அழகான green with blue, beautiful saree, ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. இந்த ப்ரைஸுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்க முடியாது. எம்எம் சாரியில் மட்டும்தான் கிடைக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நிறைய ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்குள்ள ஷேர் பண்ணுறீங்க, எவ்வளோக்குள்ள லைக்ஸ் கொடுக்குறீங்களோ அதை பொறுத்து உங்களோட அடுத்த அடுத்த கலெக்ஷனோட ப்ரைஸுமே உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் இது வந்துட்டு ஃபாயில் பிரிண்ட் முடிச்சு ஃபோர் ஃபிஃப்டி ஒன்லி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது linen cotton சாரீஸ் தான். அருமையான கலெக்ஷன் வந்திருக்கு. ஸோ இது டெம்பிள் பார்டரோட வந்துடுது. அழகான க்ரீம் கலர், எல்லாருக்கும் பிடிச்ச க்ரீம் கலர். இந்த மாதிரி மல்டி கலரில் உங்களுக்கு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லினன் linen cotton தான். சில்வரில் உங்களுக்கு டிஷ்யூ பார்டர் வந்துடுது. அண்ட் இந்த சாரிக்கு வரக்கூடிய பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்துருவோம். சூப்பரான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் செம்மையான ஒரு ப்ளவுஸ், பியூட்டிஃபுல் ப்ளவுஸ். ரெட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ளோரல் டிசைன் போட்டு ப்ளவுஸ் வந்துடுது. செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸும் உங்களுக்கு just three twenty only shipping ஃப்ரீயோட.
ஜஸ்ட் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. இதில் ஒன்லி த்ரீ கலர் மட்டும்தான், நீங்கள் கேட்ட கலர்ஸ் மட்டும்தான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அடிக்கடி என்ன கலர் கேட்டிங்களோ, மஸ்டர்ட் கலர் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கோயிலுக்கு நீங்கள் வந்துட்டு வேர் பண்ணுறதுக்கு இந்த மாதத்துக்கு நிறைய எல்லோ கேட்குறீங்க. ஸோ எல்லா சாரீஸுமே எல்லோ கலந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருப்பேன் பாருங்கள். பல்லு, ப்ளவுஸ். நீங்கள் இதுக்கு ரெட் கலர் ப்ளவுஸ் போட்டாலும் சூப்பராக இருக்கும். Three twenty only. Next பார்த்தீங்கன்னா பிங்க், நல்ல ஒரு ராணி பிங்க்கு, மஜந்தா பிங்க்கில் உங்களுக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் பார்டர். ஸோ அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு ப்ளவுஸ் பீஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. Three twenty only. So designs விரும்பாதவங்க, பிளைன் சாரி விரும்புகிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட தாராளமாக இந்த சாரீஸ்லாம் நீங்கள் கிஃப்ட் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சாரீஸ் தான். ஸோ சூப்பரான காட்டன், linen cotton பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லோ கலரில் வாரே வாவ் தான். எல்லோ வித்து ஒரு மாதிரி இந்த மெரூன் வந்து ப்ரௌன் கலந்த மெரூன் மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்குது. பார்டரில் வந்துட்டு ஃப்ளோரல் டிசைன் அண்ட் அழகான இந்த மாதிரி மேங்கோ டிசைனும் வந்துடுது. டிசைன்ஸே ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸ் சொல்லவே முடியலைங்க, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், பல்லு பாருங்கள், செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் வந்து கலர்ஸும் இருக்குது. எடுத்துகிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இதுலேயும் மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ எல்லா சாரீஸ்லையும் மல்டிபிள்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கோ குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Three twenty only. Next சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. ஒயின் கலருக்கு ஒரு டார்க் நாவல் பழ கலருக்கு உங்களுக்கு க்ரீன் கலர் சான்ஸே இல்லை. இந்த கலர் காம்போ இருக் பார்த்துருக்க முடியாது. ரேர் கலர் காம்பினேஷன், அவ்வளோ சூப்பர்வாக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு சூப்பர் காம்பினேஷனுங்க, செம்மையாக இருக்குங்க. சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்குது. பல்லு இருக்குது இந்த சாரிக்கு அண்ட் ப்ளவுஸும் இருக்குது. முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு உங்களுக்கு டெய்லி வேருக்கு ஒரு linen காட்டன் சாரி டெய்லி நீங்கள் ஆஃபீஸ்க்கு வேர் பண்ணிட்டு போகிறதுக்கு ஒரு செம்ம சூப்பரான ஆஃபர் ப்ரைஸில் வந்திருக்கு. ஆடி ஆஃபராக நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் மட்டும் இல்லை, ஃப்ரெஷ் கேட்லாக் சாரியே உங்களுக்கு ஆடி ஆஃபரில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா ஹையாக தான் இருக்கும். நம்ம ஆஃபர் ப்ரைஸை தான் போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வா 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 ரெட் அண்ட் பிளாக்குங்க, சான்ஸே இல்லைங்க. சூப்பர் கலருங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிளாக் அண்ட் ரெட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ரெட் அண்ட் பிளாக்காக இருந்தாலும் சரி, வேறு லெவலில் இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன். செம்மையாக இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. மல்டிபிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஆர் டூ பீசஸ் தான் இருக்கும், த்ரீ ஃபோர் டூ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் வித்து ப்ளூ கலர், நல்ல ஒரு ராணி பெஜத்தா பிங்க்கு, அதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சா இந்த சாரீக்கு மேட்சிங்காக உங்களுக்கு அந்த மாதிரி பார்டருக்கு மேட்சிங்காக கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் பல்லும் வந்துடும். சாரி ஃபுல்லாக குட்டி குட்டியாக அழகாக உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைனும் கொடுத்துட்றாங்க அண்ட் மேங்கோ டிசைனும் வந்துடுது பார்டரில். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். Blouse contrast colour blouse and pallu, beautiful saree, just three twenty only shipping ஃப்ரீயோட.
ஸோ ஒன்லி ஒரு உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் மட்டும்தான் நம்ம ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ நீங்கள் ரிப்பீட்டடாக கேட்குற கலர்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்துட்டு இதுவும் linen cotton தான். அழகான லைட் ஒரு பேபி லாவெண்டர் கலர் சூப்பர்வாக இருக்குது. இந்த சாரியும் உங்களுக்கு இந்த மாதிரி floral design full and full. And இதுக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் அண்ட் பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. அண்ட் பியூட்டிஃபுல்லான பல்லு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடுது. சாரி சாரியோட ஓவரால் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் வந்துட்டு த்ரீ டுவெண்ட்டி ஒன்லி ஷிப்பிங் ஃப்ரீயோட. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், ஒரு டஸ்கி சிக்கு கலரில் உங்களுக்கு ஒரு பிங்க் ஷேடில் ரெட் ஷேடில் வந்துட்டு ப்ளவுஸ் அண்ட் பல்லு வந்துருக்கு. கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸ் வந்திருக்கு அண்ட் பியூட்டிஃபுல்லான பல்லு வந்திருக்கு. சாரோட ஃபுல் வியூ இந்த மாதிரி தான் இருக்கும். Just three twenty only. Flo floral design விரும்புகிறவங்க இதை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் வந்துட்டு உங்களுக்கு ப்ளூ கலர் பியூட்டிஃபுல்லான ஸ்கை ப்ளூவில் அழகாக கொடுத்துருக்காங்க. அது வந்து ஸ்கை ப்ளூ கூட சொல்ல முடியாது, ஐஸ் ப்ளூ. ஐஸ் ப்ளூவில் ப்ளவுஸ் வந்துடுது அண்ட் பல்லு வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சாரீஸ் இது எல்லாமே ஜஸ்ட் முந்நூற்றி இருபது ரூபா மட்டும்தாங்க. Three twenty only. Next நம்ம பார்க்க போகிறது ஒரு காதி காட்டன் சாரி தாங்க. ஒயிட் பேஸில் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு பத்து பீஸ் இருக்குது. நான் வந்துட்டு ஒரு சாரியோட ஓப்பன் வியூ காமிச்சிடுறேன். அழகான ஒரு ஒயிட் வித்து பிளாக் கலர் தான். இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட்டும் இருக்குது. இந்த சாரி வந்துட்டு ஃபுல்லாக khadi cotton saree, thread work. இதுவும் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கு தான். புட்டாசும் த்ரெட் ஒர்க்கு தான், இதுவும் த்ரெட் ஒர்க்கு தான். பட் சூப்பராக இருக்குது சாரி. ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குது. இந்த சாரிக்கு வரக்கூடிய ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் ப்ளவுஸ். இது வந்துட்டு இது எல்லாமே த்ரெட்டும் இருக்குது உங்களுக்கு. பார்டரில் வர்றது த்ரெட்டும் இருக்குது. பல்லு பல்லுல வந்து உங்களுக்கு பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லு, இதுவும் பிரிண்ட் ஒர்க்கு தான். இது ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்ட் ஒர்க்கு, பார்டரில் மட்டும் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒயிட் கலரில் பிளாக் கலரில் பார்டரில் வர்ற மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இதோட கேட்லாக் வியூ கூட நான் காமிக்கிறேன். இதுதான் சாரியோட ஓப்பன் வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து நல்ல ஃபேப்ரிக் வந்துட்டு சூப்பர்வாக இருக்குது. காதி காட்டன் மெட்டீரியல் இது. இதோட டிரான்ஸ்பரண்ட் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். சிங்கிள் லேயர் விட்டிங்கன்னா. ஸோ இதுவே டபுள் லேயர் விட்டிங்கன்னா சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்காது. இதில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் தான். ஆனால் வந்துட்டு உங்களுக்கு டிசைன்ஸ் மாறி வரும். ஸோ நான் ஓவரால் ஒரு ஷோ பண்ணி காமிச்சிறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் டிசைன்ஸ் வந்து. இதோட கேட்லாக் வியூ பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு அந்த மாதிரி ஒயிட் கலரில் உங்களுக்கு பார்டர் வந்துட்டு ஸ்லீவுக்கு வந்துடும். ஸோ மற்ற சாரீஸுமே இந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு டென் பீஸ் தான் இருக்குது. குயிக் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட் வந்து த்ரீ எயிட்டி ஒன்லி, ஷிப்பிங் ஃப்ரீயோட கொடுக்குறோம். முந்நூற்றி எண்பது ரூபா தான். சான்ஸே இல்லை. செம்ம சூப்பரான ஒரு சாரி, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Beautiful collection. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for your love and support, friends.